என் பேர் தெய்வநீதி. தெய்வநீதி புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர் நான். இது பாண்டிச்சேரியில் 2002 சட்டம், புதிரை வண்ணார்களுக்கு ஜாதி சான்று கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி 2002 சட்டம் இருக்குது. அதை வந்து ஒரு 2 தாசில்தார் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் இந்த தாசில்தார் பிருத்திவி மட்டும் கொடுக்க மாட்டாங்கன்றாரு. என்ன காரணம்னு கேட்டாக்கா, எங்களை வந்து குலத்தொழிலை செய்ய சொல்கிறாரு. ஏற்கனவே என் பாட்டன் தாத்தன் செஞ்ச தொழிலை நீ இப்போ செய்யணும், செஞ்சாதான் நான் வந்து ஜாதி சர்டிஃபிகேட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. குலத்தொழில்னா முடி வெட்டு, செத்த போனதுக்கு முடி வெட்டுறது, இப்போ சேவ் பண்ணுறது, அவன் அந்த செத்த போனது துணியை துவைக்கிறது, தீட்டு துணி துவைக்கிறது, இந்த வேலையெல்லாம் அவர் செய்ய சொல்கிறாருங்க. இப்போ அந்த மாதிரி செய்கிறதுக்கு எங்களால் எப்படி முடியும்? ஏற்கனவே தாட்டம் பாட்டம் காலம் செஞ்சு அந்த தொழிலை இப்போ செய்யுன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? இவர் வந்து சட்டப்படி இவரை அரெஸ்ட் பண்ணுங்க. எங்கள் தொழிலை இப்போ விசாரணை பண்ணாலே தெரிஞ்சிடலாம். ஒரு இடத்துல ஒரு புதிரை வண்ணார் யாருனாக்கா ஒரு சேரி பகுதியில் போய் முனையில் தெரு முனையில் சின்ன பையனை கூட்டு கேட்டால் கூட இந்த புதிரை வண்ணார் யாருன்னு கேட்டால் கூட வண்ணாமுடி எங்கேருந்து கேட்டால் சொல்லிடுவான். சின்ன குழந்தைய கூட கூட வீட்டில் கூட்டுருவான். அந்த மாரி இருக்கிற எங்கள் பரம்பரை இப்போ இவர் என்ன சொல்கிறாரு? இவர் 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 என்ன பண்ணுறாரு? நேராக கூட்டும் போய் அந்த அந்த விசாரணையே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வேலை செய்யலை, முடி வெட்டலை, நீங்கள் வந்து முடி வெட்டலை, அதே மாதிரி நீங்கள் வந்து முடி வெட்டலை, நீங்கள் வந்து சேவ் பண்ணல, நீங்கள் துணி துவைக்கலை, அயன் மட்டும் தான் பண்ணுறீங்க, அதுவும் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல அயன் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய கொடுமை. இந்த மாதிரி ஆதி திராவிடர், அதாவது தலித் மக்கள், தலித் இருக்கிறாங்களே, தலித்தில் உட்பிரிவு தான் புதிரை வண்ணார்கள். ஆதி திராவிடர்கள் தான் நாங்கள். ஆனால் புதிரை வண்ணார்னு எங்களுக்கு பேர். இப்போ ஆமாம், அதில் வந்து
கவர்மெண்ட்டில் 2002 ஜீவோ அனுப்பிச்சிக்கிறாங்க.
15 ஜாதி இருக்குது. இப்போ உட்பிரிவில் 15 ஜாதி இருந்தது 64ல். 2002ல் 16 ஜாதியாக சேர்த்துருக்குறாங்க.